Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம்.
வணக்கம் சார்.
நாம் இன்னைக்கு ஒரு சிறப்பு விருந்தினரை சந்திக்க போகிறோம். நம்ம சாமானியரை தானே சந்திப்போம். அவர் பேர் வந்து முருகன். அவர் இப்போ ஆட்டோ டிரைவராக இருக்கார். பல மக்களுக்கு வழிகாட்டியாக உதவிகரமாக இருந்து ஆட்டோ தொழிலில் கடந்த பல ஆண்டுகளாக இருக்கார். சென்னை சென்னையை சேர்ந்தவர் தான் அவர், போரூர் பகுதியை சேர்ந்தவர். வாங்க அவரை பார்ப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நீங்கள் இந்த ஆட்டோ தொழிலில் எவ்வளவு நாளாக நீங்கள் ஈடுபட்டு இருக்கீங்க?
நான் ஆட்டோ தொழிலில் வந்து இப்போ ஒரு கடந்த ஒரு ஆறு வருஷமாக ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து நான் அந்த ஆட்டோ தொழிலில் இருக்கேன். அதுதான் நம்மளுக்கு இப்போதைக்கு வாழ்வாதாரமாக போய்கிட்டு இருக்கு. அந்த வாழ்வாதாரத்துலேயும் கொஞ்சம் பல சிக்கல்கள்லாம் இருக்குது. ஏதோ குடும்பம் கழிக்கிற கழிக்கிற அளவுக்கு போய்கிட்டு இருக்கு.
இல்லை, அதை விட முக்கியம் நீங்கள் வந்து மக்களோடு நேரடி தொடர்பில் இருக்கீங்க.
கண்டிப்பாக.
மற்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்காது. வீட்டை விட்டால் நேராக ஆஃபீஸு, ஆஃபீஸில் போய் இருப்பாங்க, அப்புறம் வீட்டுக்கு வந்துடுவாங்க.
ஆமாம்,
ஆனால் உங்களுக்கு அப்படி இல்லை. தினம் தினம் நீங்கள் பலதரப்பட்ட மக்களை சந்திச்சுட்டு இருக்கீங்க. படித்தவங்க, படிக்காதவங்க, ஏழைங்க, பணக்காரங்க, எல்லாத்தையும் சந்தி, குடிகாரன்லேருந்து ஆரம்பிச்சு எல்லாத்துக்கிட்டையும் டெய்லி நீங்கள் அவங்கள சந்திச்சுட்டே இருக்கீங்க.
கண்டிப்பாக சார்,
அதனால் உங்களுக்கு மக்களுடைய மனநிலை நல்லாவே தெரியும்.
கண்டிப்பாக தெரியும்.
இப்போ தேர்தல் நேரம், யாருக்கு உங்கள் ஓட்டு?
ஆமாம். இப்போ இப்போதைக்கு
அதாவது பாஜக அணிக்கா, திமுக அணிக்கா, இல்லை எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அந்த இடிஎம்கே அணிக்கா?
ம்
இதில் உங்கள் ஓட்டு யாருக்கு?
என்னோட ஓட்டு வந்து நம்ம நரேந்திர மோடி ஐயாவுக்கு தான் நம்மளோட ஓட்டு.
பாஜக அணிக்கு தான் உங்கள் ஓட்டு.
பாஜக அணிக்கு தான் நம்மளோட ஓட்டு.
எதுக்கு நரேந்திர மோடி அவர்களை உங்களுக்கு பிடிக்கும்?
அவர் வந்து ஒரு அடிமட்டத்திலேருந்து ஒரு தொண்டராக இருந்து வந்து இன்னைக்கு வந்து ஒரு இவ்வளோ பெரிய இடத்துல வந்து உட்காந்துருக்காருன்னா அவருக்கு எல்லா விஷயங்களும் தெரியும். அக்கு வேற ஆணி வேறையாக அவர் வந்து எல்லாத்துலேயும் பயணம் செஞ்சுருக்காரு. சரிங்களா?
நிச்சயமா நிச்சயமா.
இப்போ இந்த டிஎம்கேஓ ஏடிஎம்கேஓ இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பிரசாதம் மாதிரி கையில் கிடச்சது தான் இவங்களுக்கெல்லாம்.
அது சரி.
புரியுதுங்களா?
ஆ ஆ
இவங்களுக்கு வந்து அந்த நாய் கடி நாய்கிட்ட கடிச்ச தேங்காய் மாதிரி இவங்க வந்து எந்த பக்கம் உருட்டுறது அதை அதை அவங்களால கடிக்க வந்து கடிக்க தெரியாது.
அது சரி. நிச்சயமா
கடித்தாலும் அது உருண்டுக்கிட்டே தான் இருக்கும் தவிர அவங்களால எதையுமே பண்ண தெரியல அவங்களால. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி ஐயா வந்து எல்லாமே அக்கு வேற அணி வேறையா அவருக்கு வந்து எல்லா விஷயங்களும் தெரியும். அதனால தான் இன்றைக்கி உலக நாடே அவரை வந்து தூக்கி வச்சு அவரை உள்ளங்கையில் வச்சு அவரை பார்க்குது, கொண்டாடுறாங்க.
கொண்டாடுறாங்க. கண்டிப்பா.
புரியுதுங்களா?
ம்
அப்போ வந்து தமிழ்நாட்டு மக்களும் அதை வந்து கொண்டாட தயாராக இருக்கணும். அதுக்கு அதுக்கான எல்லா ஏற்பாடும் அவர் பண்ணிட்டு தான் இருக்கார். ஏன்னா இங்கே இருக்கிற ஆட்சி யாருக்குமே பிடிக்கல. தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மக்கள், நான் ஒரு சாம சாதாரண ஒரு ஆட்டோ டிரைவர், எனக்கே பிடிக்கலன்னு பார்த்துங்களேன்.
கண்டிப்பா.
இவங்க இவங்க பண்ணுற ஆட்சி எனக்கு எனக்கு நிறைய விதத்தில் பாதிப்பு இருக்குது. ஆட்டோவில் ஏறுறாங்க, சின்ன பசங்கள்லாம் வந்து தண்ணி அடிச்சுட்டு ஏறுறாங்க. அதுவும் இந்த இப்போ வந்து பார்த்தீங்களா லேட்டஸ்ட்டாக வந்து இந்த ஆ ட்ரக்ஸு, இந்த ட்ரக்ஸில் எவ்வளோ பேரும் வந்து ஆட்டோவில் ஏறுறாங்க.
சிந்தட்டிக் ட்ரக்ஸ், போதைப் பொருள்.
லேடிஸ்லேருந்து ஜென்ஸ்லேருந்து வயசானவங்கலேருந்து அவ்வளோ பேரும் இன்றைக்கி காலையில் ஆட்டோ ஸ்டார்ட் பண்ணி போன உடனே ஒயின் ஷாப்லேருந்து ஒருத்தன் கை போடுறான். ஃபஸ்ட்டு சவாரியே எனக்கு அங்கே அங்கே ஒயின் ஷாப்பில் விட்டுரு அப்படின்றான். அப்படி பா அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, நம்மளுக்கே மன உளைச்சலாக இருக்குது. இந்த மாதிரி நாட்டோட நிலைமையை எங்கேயோ போய்கிட்டு இருக்கே அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் படிக்கும் போதெல்லாம் இந்த இந்த அளவுக்குலாம் கிடையாது. நான் படித்து வந்த காலம்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் இந்த மாதிரி தண்ணி அடிக்கிறதோ பாக்கு போடுறதோ ஆன்ஸ் போடுறதோ இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள்லாம் எங்கேயுமே கிடையாது.
நிச்சயம்
இப்போ பார்த்தீங்கன்னா சர்வதா சாதாரணமாக இருக்குது. எல்லாருமே பழகி வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு நான் தமிழ்நாட்டே கெட்டு குட்டி சோறாக ஆக்கிட்டாங்க, நாசம் பண்ணிட்டாங்க.
நாசம் பண்ணிட்டாங்க. ஸ்கூல் லெவலு, காலேஜ் லெவலு, எல்லா லெவல்லையும் வந்து மது போகிற.
காலேஜில் ஆமாம் சார்,
இப்போ முன்னாடி கஞ்சா, இப்போ வந்து சிந்தட்டிக் ட்ரக்ஸ், அதாவது மெத்தபெட்டமைன்.
ஆமாம் சார். நான் சமீபத்தில் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு காலையில் ஆட்டோவில் ஒரு புக்கிங் ஒன்று வந்தது.
திமுக.
எங்கன்னு பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலில் போய் புக்கிங் எடுக்கிறேன். காலைல எத்தனை மணிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சரை மணிக்கு புக்கிங் வருது. போய் எடுத்தால் ரெண்டு பொண்ணுங்க ஏறுறாங்க. ஏறின உடனே பார்த்தீங்கன்னா ஈசிஆரில் ட்ராப்பு. போய் இறங்கினோடனே ஒரு கார் ரெடியாக நிற்கிது. அவங்க எதுக்காக அந்த என்ன பர்பஸ்க்காக போகிறாங்கன்னு தெரில. காலையில் அஞ்சரை மணிக்கு ஹாஸ்டலில் பிக்கப் பண்ணி அங்கே போக வேண்டிய வேலை என்னன்னு தெரியல.
கண்டிப்பா.
அதேமாரி நைட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் இந்த நுங்கம்பாக்கம் ஏரியாவில் அவ்வளோ பேர் கை போடுறாங்க. நைட்டில் ஆட்டோ ஓட்டிட்டு வரும்போது ஃபுல்லாக போதையில் தான் வராங்க. இதில் நிறைய விபத்துகள், அப்பாவி மக்கள் நிறைய பேர் எவனும் என்னென்ன டென்ஷன்லேயோ கார் ஓட்டிட்டு அவன் வீட்டை பார்த்து போய்கிட்டு இருப்பான். அந்த நேரம் பார்த்து இந்த இந்த மது போதையில் வா வாகனம் ஓட்டிட்டு போகிறவங்களால எவ்வளோ ஆபத்து இருக்குது தெரியுங்களா? ஏன்னா எங்களுக்கே அந்த மாதிரி ஆபத்துலாம் நிறையா நடக்குது.
நிச்சயம்
ஆட்டோவில் ஏறுறானுங்க, ஏறினதுக்கப்புறம் பைசா கொடுக்க மாட்டேங்கிறானுங்க இறங்கும் போது.
நிச்சயம்.
இந்த மாதிரி பல தரப்பான சிக்கல்கள்லாம் சந்திக்கிறோம். எங்களுக்கு அந்த அளவு வருமானம் கிடையாது. போலீஸ்காரன் பார்த்தீங்கன்னா எங்களை தான் வந்து மடக்கி பிடிச்சிட்டு பல கேள்விகள்லாம் கேட்குறாங்க.
இப்போ இதில் வந்து உண்மையான விஷயம்தான். அதாவது அடுத்த தலைமுறை நாசமாயிட்டு இருக்கு.
அட் அடுத்த தலைமுறை கட்டி குட்டி சோறு.
அதாவது
இனிமேல் என்னோட பையனோட வாழ்க்கைலாம் பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாக தான் இருக்கும் போது பயத்தை ஏற்படுத்துது அந்த அளவுக்கு.
பயத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு தான் இருக்காங்க.
இன்னும் எனக்கு என்னோட குழந்தைங்களாம் இன்னைக்கு ஏழு பன்னெண்டு வயசு ஆகுது. என் பொண்ணுக்கு பன்னெண்டு வயசு ஆகுது. அடுத்தது என் பையனுக்கு இப்போ ஏழு வயசு ஆகுது. இந்த அடுத்த தலைமுறைலாம் ரொம்ப கேள்விக்குறியாக இருக்கும் பொழுது நாடு போகிற போக்க பார்த்தீங்கன்னா.
ஆமா, திமுகவினுடைய நிர்வாகியே சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் மன்னனா இருக்காரு, ஜாபர் சாதிக்.
ஆ ஆ
அப்புறம் யாரும் என்ன பண்ண முடியும்? விடுதலை சிறுத்தைகள் அவங்க தம்பிக்கு பொறுப்பு.
ம்
அப்ப இவங்கெல்லாம் இவங்க நோக்கமே வந்து அதை பத்தி கூச்சமே இல்லாம இருக்காங்களே. அது ஒரு பெரிய லெவல்ல ஒரு போதைப் பொருள்.
சார், நான் நம் சாமானிய மக்களை பற்றி அவங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது சார். அவங்கள வந்து ஒரு பகடக்காயாக யூஸ் பண்ணிக்கிறாங்க சார்.
கண்டிப்பாக கரெக்டுங்களா?
நிச்சயம் நிச்சயம்
அவங்கள வந்து ஒரு பகடக்காயாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. இன்னைக்கு தேவைக்கு நம்மளை வந்து யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தேவை முடிஞ்சவொடனே தூக்கி போட்டுடுறாங்க. கேட்குறாங்களே போகிற இடத்துலலாம் இப்போ பொதுமக்கள்லாம் கேட்குறாங்களே, விரட்டி அடிக்கிறாங்களே, நீ என்ன செஞ்ச எங்களுக்காக, மழை வெள்ளத்தில் எவ்வளோ மக்கள் பாதிக்கப்பட்டாங்க, அப்போல்லாம் வராதவன் ஏன் இப்போ வந்து கேள்வி வந்து ஓட்டு கேட்க மாட்டேன் ஏன் வர அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கல்ல.
நிச்சயமா. தண்ணியில மிதந்தோம், ஓட்டு கேட்க மட்டும் அப்படின்னு.
அப்போ அந்த இடத்துல அவங்க எதை வச்சு பேசுவாங்க?
நிச்சயம்
முதல்ல பேச முடியலையே சார்.
பேச முடியலையே. தமிழச்சி தங்கபாண்டியன் வண்டி ரிவர்ஸ்ல போகுது.
ஏதாவது நம்ம செஞ்சிருந்தா தானே சார் பேச முடியும். எதுவுமே செய்யாமல் எப்படி சார் பேச முடியும்?
நிச்சயமா
அப்போ நீ திரும்பி தான் போக வேண்டியது இருக்கும். இன்னைக்கு அண்ணாமலை போகிற இடம்லாம் அவருக்கு வந்து வரவேற்பு அந்த அளவுக்கு இருக்குது.
நிச்சயம்.
என் மண் என் மக்கள்ல ஆரம்பித்தார். அது பார்த்தீங்கன்னா அவ்வளோ வரவேற்பு. அண்ணாமலை வந்து யாருன்னே தெரியாமல் இருந்தது. அவரை வந்து அறிமுகப்படுத்தி வச்சது நம்ம பிரதமர் மோடி, நரேந்திர மோடி அவர்கள் அறிமுகப்படுத்தி வச்சார்.
நரேந்திர மோடி அவர்கள்
Bjp யோட மாநில கட்சி தலைவராக அறிமுகப்படுத்தி படிச்சு வச்சார்.
கொண்டு வந்தாங்க. ஆமா,
அவரோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் வளர்ந்த, அவர் எவ்வளோ அடிமட்டத்துலேருந்து வளர்ந்து வந்தார், என்னென்ன படிப்பு படிச்சிருக்காரு, அவர் எந்த பொசிஷனில் இருந்தார், இப்போ ஏன் அதை வந்து அவர் அந்த இதெல்லாம் விட்டுட்டு திரும்ப வந்து உள்ளே வந்திருக்காரு. ஏன்னா நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், தமிழ்நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் அவர் வந்து அவரோட பொறுப்பை தூக்கி போட்டுட்டு திரும்ப உள்ளே வந்திருக்காரு.
அதாவது போலீஸ் ஆபீசர் பதவியே தூக்கி போட்டு
போலீஸ் ஆஃபீஸர் பதவியே தூக்கி போட்டு உள்ளே வந்திருக்காரு. ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தவர் தூக்கி போட்டு உள்ளே வந்திருக்காரு.
அரசியலுக்கு வந்திருக்காரு, இன்னும் வந்திருக்காரு.
ஏன் வரணும், எதுக்காக வரணும்னு கொஞ்சம் யோசிக்கணும். தமிழ்நாட்டு மக்கள் யோசிக்கணும் கொஞ்சமாவது.
நிச்சயமா நிச்சயமா.
கரெக்டுங்களா? தமிழ்நாட்டு மக்கள் கொஞ்சமாக யோசிக்கணும். யோசனை பண்ணி யார் வந்தால் நல்லா இருக்கும்னு கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டால் மட்டும்தான் நல்லா இருக்க முடியும். எல்லாருமே எல்லாரோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும்.
சரி, இல்லை எனக்கு இன்னொரு கேள்வி. இப்போ திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்த பிறகு அவரை உங்களுக்கு பிடிக்குது, நரேந்திர மோடி பிரதமரையும் உங்களுக்கு நல்லா பிடிக்குது, ரைட்டு, நான் புரிஞ்சுக்கிற முடியுது அதை.
சரி சரி.
இந்த அண்ணாமலை அவர்களுக்காக பாஜகவில் வந்திருப்பீங்க, இல்லைன்னா நரேந்திர மோடி அவர்களுக்காக வந்திருப்பீங்க, ரைட்டு, இருக்கட்டும். நான் என்னோட கேள்வி என்னன்னா, இதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒரு அரசியல் கட்சி சார்பில் தான் நீங்களும் இருந்திருக்க முடியும்.
ம்
எந்த கட்சியில இதுக்கு முன்னாடி இருந்தீங்க?
சார், நான் வந்து எங்கள் அப்பா வந்து பக்கா Dmk சார்.
சரி,
சரிங்களா? அவங்க வந்து ஒன்றுமே நான் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க வளர்ந்த விதம், அவங்க மனசில் என்ன நிறைவாக இருக்கோ அதுபடி தான் அவங்க நடப்பாங்க. என்னைக்கு எனக்கு அறிவு ம உறுத்த ஆரம்பிச்சதோ, யார் வந்தால் நல்லா இருக்கும், யார் என்ன செய்கிறாங்கன்னு ஒவ்வொருத்தரும் வந்து அவங்கள தெளிவுபடுத்திக்கணும். இதை தெளிவுபடுத்தாமே சில பேர் என்ன பண்ணுறாங்க, அடப்பட அவன் வந்தால் என்ன பண்ண போகிறான், இவன் போ இவன் வந்தால் என்ன பண்ண போகிறான், யார் வந்தால் என்ன பண்ண போகிறாங்கன்றது விஷயம் கிடையாது. நாம் கொஞ்சம் நாம நம்மளுக்கும் கொஞ்சம் கடவுள் மூளையை கொடுத்துருக்கா, நம்ம சிந்திச்சு செயல்படணும்.
நிச்சயமா.
கரெக்டுங்களா? படிச்சிருக்கோங்க, படிச்சிருக்கவங்க கொஞ்சம் செ செயல்படணும். யார் வந்தால் நல்லா இருக்கும், யார் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க முதல்ல நாட்டுக்காக என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு கொஞ்சம் யோசிக்கணும். கரெக்டுங்களா?
சரி, நீங்க இப்போ உங்க அப்பா வந்து திமுகல இருந்தது உங்களுக்கு பிடிக்கல. அப்ப நீங்க எந்த கட்சியில இருந்தீங்க?
நானும் திமுகல தான் இருந்தேன்.
சரி சரி,
சரிங்களா? என்னோட ஃபஸ்ட்டு ஓட்டே வந்து திமுகவுக்கு தான் நான் போட்டது.
ரைட்டு, ஓகே,
சரிங்களா? ரெண்டாயிரத்தி ஆறில் கலைஞர் இருக்கும் போது நான் திமுகவுக்கு தான் நான் ஓட்டு போட்டேன்.
சரி.
என்னைக்கு அது வந்து ஊழலற்ற ஆட்சின்னு எனக்கு தெரிஞ்சு, ஊழல் ஆட்சின்னு எனக்கு என்னைக்கு தெரிஞ்சுதோ அன்னியோட அதை வந்து நான் தலைமுடிக்கிட்டேன்.
ஊழல் ஆட்சி. ஆ,
இனிமேல் வந்து அந்த கட்சிக்கும் அதேமாரி ஏடிஎம்கேவுக்கும் ஓட்டு போடக்கூடாது, இவங்களால நமக்கு புரோஜனமும் கிடையாது, இவங்க தேவைப்படும் போது நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க, தேவை முடிஞ்சோடனே நம்மளை தூக்கி குப்பையில போட்டுறாங்க.
<laughs> எந்த பிரயோஜனமும் இல்லை. ம்,
அதனால இனிமேல் வந்து நம்ம நம்மளோட தலைமுறை நல்லா இருக்கணும்னு நினைச்சேன்னா நாம சிந்திச்சு செயல்பட்டு தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போடணும். என்னோட இது என்னோட தனிப்பட்ட கருத்து அதுதான்.
சரி சரி.
மற்றபடி சொல்லுங்க.
இன்னொரு கேள்வி எனக்கு இருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறுல நீங்க வந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டீங்க. அதுக்கு பிறகு அதுவும் சரியில்லைன்னு முடிவாயிட்டு உங்களுக்கு.
சரி, கரெக்டு.
அண்ணா திமுகவும் சரியில்லைன்னு சொல்லிட்டீங்க.
சரி, அதுக்கப்புறம் வந்து நான் வந்து சீமானுக்கு ஓட்டு போட்டேன் சார்.
அதுக்கு பிறகு நீங்க எந்த கட்சியில இருந்தீங்க? எந்த கட்சி?
ஒரு முறை சீமானுக்கு ஓட்டு போட்டேன்.
ஓ, சரி. ம் ம் சரி.
சீமானும் சரி கிடையாது. சரிங்களா?
ம்
சீமானும் வந்து அவர் வாய் தான், வாய் உதார் தான், எங்கே போனாலும் வாழ் வாழ்னு கத்துறது தான் அவரோட இதாக இருக்குது தவிர மற்றபடி செயலில் ஒன்றுமே கிடையாது.
ம் கிடையாது. ம்.
சரிங்களா? சீமானும் ஒன்றும் அந்த அளவுக்கு இது கிடையாது. அதுக்கப்புறம் தான் நம்ம அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் தான் நாட் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையே உண்டாயிருக்கு சார்.
Annamalai வந்த பிறகு அண்ணாமலை. ம். நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. இது உண்மை, இது உண்மை,
புரியுதுங்களா? அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு நம்பிக்கையே உண்டாயிருக்கு.
உண்மைதான். அதாவது அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து மா பாஜகவினுடைய மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் அரசியலில் முழு நேர இதாக செயல்பட ஆரம்பித்த பிறகுதான் படித்த மக்களை அரசியலை பற்றி கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சாங்க தமிழர்கள்.
ஆ சார், இன்னைக்கு அண்ணாமலை தெரியாத ஆளே கிடையாது சார் தமிழ்நாட்டில்.
கிடையாது கிடையாது. பெண்களெல்லாம் அரசியலுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லைன்னு இருந்தவங்கெல்லாம் இப்போ டெய்லி அண்ணாமலை பேட்டியை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க, மாணவர்கள் பார்க்குறாங்க.
ஆமாம் சார், அவர் அவர் வந்து தான் வீட்டில் ஒரு பிள்ளையா பார்க்குறாங்க சார் அண்ணாமலையை. அதே மாதிரி வந்து நரேந்திர மோடி ஐயாவை வந்து எல்லாருமே தான் வீட்டில் ஒரு ஆளாக பார்க்குறாங்க.
ஆ, அதான். நிச்சயமா நிச்சயமா நிச்சயம்.
புரியுதுங்களா? அந்த அளவு வந்து ம தமிழ்நாட்டு மக்கள் மக்கள் மனசுல அவ்வளோ இடம் பிடிச்சிருக்காங்க அவங்க.
கண்டிப்பா
ஏன்னா அவ்வளோ திட்டங்களை செஞ்சிருக்காங்க சார். அந்த திட்டங்களெல்லாம் வந்து இங்கே இருக்க அரசாங்கம் வந்து அதை வந்து வெளியே விடலை.
நல்லது செய்திருக்காங்க. மறைச்சிட்டு இருக்காங்க, ஸ்டிக்கர் ஒட்டிட்டு.
எல்லாமே நான் தான், எல்லாமே நான் செஞ்சேன் நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு தான் சொல்றாங்க தவிர அவங்க செஞ்சதை வந்து இவங்க வெளியிலேயே சொல்லலை சார். கரெக்டுங்களா?
இல்ல, முக்கியமா எல்லாத்துக்கும் தடுப்பூசி, கொரோனா தடுப்பு ஊசி போட்டு ரெண்டு தடுப்பூசி போட்டு நம்மளெல்லாம் உயிரை காப்பாத்தினாரு மோடி தானே காப்பாத்தினாரு.
ஆ ஆ இதை விட வேற என்ன சார் வேணும்?
என்ன வேணும்? இதுவே பெரிய ச இதுதான். நம்ம உயிரோட இன்னைக்கு இருக்குன்னா அதுக்கு மோடி தானே காரணம்.
ஆமா, இவ இவங்க இருந்து என்ன சார் பண்ணாங்க?
ம்
இபிஎஸ் ஓபிஎஸ் ஆட்சி நடந்தது, என்ன பண்ணாங்க அவங்க?
ம் இப்ப ரெண்டரை வருஷமா திமுக ஆட்சி நடக்குது.
ஆ இவங்களும் இவங்க வந்து நான் தான் எல்லாம் பண்ணேன் நான் தான் பண்ணேன்னு சொல்லி பெருமை பீத்திக்கிறாங்க.
ம்.
புரியுதுங்களா? நாங்கள் தான் வந்து கொரோனாவை வீடு வீடாக போய் சுத்தியில் வச்சு அடித்து உடைச்சோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க.
ம். <laughs> கொரோனா தடுப்பூசி போடும்போது அதுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணி அதை நிறைய பேரை பயமுறுத்தினவங்க இவங்க.
ஆ இவங்க தான்.
இவங்க தான் பண்ணாங்க.
அப்புறம் இதுக்கு மேலே என்ன சார் இருக்குது?
கண்டிப்பா.
அவங்கள பற்றி பேச வேண்டிய இன்னும் நிறையா இருக்குது சார். நான் மோடி ஐயாவையும் அண்ணாமலை ஐயாவும் பேசுறதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து நான் ஒரு சார் ஒரு
நிச்சயமா. நிச்சயமா நீங்க சொன்ன பாயிண்ட் கரெக்ட் தான். உலக அளவுல நம்ம நாட்டுக்கு ஒரு பெருமை கிடைச்சதே மோடி பிரதமரான பிறகுதான்.
ஆமாம் கண்டிப்பாக சார்.
சிங்கப்பூர்காரங்க சொல்றாங்க.
சார் இன்னைக்கு வாஜ்பாய் ஐயா வந்து அவர் நரேந்திர மோடி ஐயா வந்து அடிமட்டத்துலேருந்து வளர்ந்து வந்ததை பார்த்துட்டு அவர் தோளில் தட்டி கொடுத்தாரு, நல்லா வருவாடா நல்லா வருவ நீனு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ உண்மை.
அதே வந்து இன்னைக்கு அண்ணாமலை அவர்களையும் வந்து மோடி ஐயா வந்து தட்டி கொடுக்குறாரு.
தோள்ல தட்டி கொடுக்குறாரு. ம். கொடுத்தார்.
ஏன்னா இது வரைக்கும் எந்த ஸ்டேட்லேயே எவ்வளோ மாநில கட்சி தலைவர் இருப்பாங்க, யாருக்கும் இல்லாத ஒரு மரியாதை வந்து அண்ணாமலை அவர்களுக்கு கொடுக்குறாருன்னா எந்த அளவு அவர் மனசுல இடம் பிடிச்சிருப்பாரு, எந்த அளவு அவர் நட அவரோட நடத்தை எப்படி இருக்குன்னு பாருங்க முக முதல்ல.
மரியாதை அண்ணாமலைக்கு. நிச்சயமா, நிச்சயம். நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
கரெக்டுங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
எந்த அளவு அவர் நடந்துக்கிறாரு விதம். மக் இன்னைக்கு எவ்வளோ மாநில கட்சி தலைவர் இருந்தாங்க, அவங்களாம் வந்து பண்ணாத விஷயத்த அவர் பண்ணியிருக்காரு சார்.
நிச்சயமா, நிச்சயமா.
அந்த அளவு கொண்டு போயிருக்காரு, மக்கள் மனசுல அந்த அளவு இடம் பிடிச்சிருக்காரு அண்ணாமலை.
ஆமா, ஆமா, ஆமா.
அவர் தான் சார் அடுத்த CM, வேற யாருமே வர முடியாது சார்.
அதான்.
அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தான் CM.
தமிழ்நாட்டுல சி முதலமைச்சர்.
ஆமாம், அவர் தான் CM, வேற யாரும் கிடையாது CM.
ம்.
என்னோட ஓட் எங்கள் வீட்டில் வந்து ஆறு ஓட்டு அவருக்கு தான்,
மோடி தான்.
மோடி ஐயாவுக்கு தான் ஆறு ஓட்டு. அது மோடி ஐயாவுக்கு விழுந்தாலும் சரி, அண்ணாமலை அவர்கள் ரெண்டு பேரும் ஒன்று தான், அவங்களுக்கு தான் அந்த ஓட்டு.
தாமரைக்கு தான். ஆ. மொத்தத்துல பாஜக அணிக்கு தான் ஆறு ஓட்டு.
பாஜக அன்னைக்கு தான் சார் ஓட்டு கண்டிப்பாக.
உங்களுடைய ஓட்டு வந்து எந்த பகுதியில வருது?
எனக்கு வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியில் தொகுதியில் வருது சார்.
தொகுதியில வருது. அப்ப கூட்டணியில இருந்து இப்ப வந்து சைக்கிள் சின்னம்.
கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிள் சின்னம் சார்.
ம்.
அவர் வேணுகோபால் நிற்கிறாருல்ல, அவர் அவர் சைக்கிள் சின்னத்துக்கு தான் சார் நம்மளோட ஓட்டு.
ம். சைக்கிள் சின்னம் தமாகவுக்கு தான் உங்களுடைய ஓட்டு.
ஆமாம் சார். ஏன்னா நான் ஆரம்பத்துலேருந்தே சைக்கிள் ஓட்டி தான் நான் வந்தேன்.
<laughs>
அதனால் அந்த சைக்கிள் சின்னத்துலேயே நான் வந்து வாக்களிக்க போகிறேன். அது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
ம், மோடியின் ஆதரவு பெற்ற சின்னம்
சைக்கிள் சைக்கிளில் யாரெல்லாம் வாக்களிக்கிறீங்களோ அவங்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும்.
இருக்கும்.
ஆமாம் கண்டிப்பாக.
தாமரைக்கு யாரெல்லாம் ஆக்கு ஆதரவு அளிக்கிறீங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையே நல்லா இருக்கும்.
ஆமாம், அது வந்து சைக்கிள் தாமரை. ஆமாம், தாமரை வந்து மலர்றது எப்படி இருக்கும் பார்த்துருக்கீங்களா?
ம்.
தண்ணிக்குள்ளார இருக்கும்போது அதோட மொட்டு எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? அது மலர்ந்தோடனே எவ்வளோ அழகாக இருக்கும் பார்த்தீங்களா?
ம். பிரகாசமா இருக்கும்.
அதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் தாமரை மலரும் போது அதை பார்க்கறதுக்கு அவ்வளோ பேர் ரசிக்க வேண்டியது இருக்கும் கண்டிப்பாக.
அதே மாதிரி இன்னொன்னு தா மாம்பழம்.
மாம்பழமும் ஆமாம், மாம்பழம் சார்.
ஆ மாம்பழத்துக்கும் ஆமா வெயில் காலம்.
ஆ மாம்பழம் காயாக இருக்கும் போது ஒரு அழகு, அது பழுக்கும் போது ஒரு அழகு, அதை சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும் மாம்பழம்.
ம். ம். அதனால அ அதுல ஓட்டு போடும்போதும் அவ்வளவு சந்தோஷம்.
ஆமாம், சந்தோஷமாக போடணும் ஓட்டு.
ஆ கண்டிப்பா.
சார் இவங்களோட என்னோட வாழ்வாதாரத்தையே காலி பண்ணி வச்சிருக்கானுங்க சார். ஆட்டோ தொழிலே காலி பண்ணி வச்சிருக்காங்க சார் அவனுங்க.
ம்.
புரியுதுங்களா? இந்த ரெண்டு ரெண்டு கட்சியை சேர்ந்து நீங்கள் என்னன்னு விட்டுருங்க, எவ்வளோ ஆட்டோ தொழிலாளி இருக்காங்க. இது வரைக்கும் அதை வந்து ஒரு முன்னேற்றத்துக்கே கொண்டு வரல இன்னி வரைக்கும். மற்ற எல்லா இதுலேயும் கையெழுத்து போடுறானுங்க. இந்த ஆட்டோ தொழிலாளர் இதில் வந்து அவனுங்க என்ன பண்ணுறானுன்னே தெரிய மாட்டேங்குது, கையெழுத்தே போட மாட்டேங்கிறாங்க,
ஒதுக்கியே வச்சுட்டாங்க.
ஒதுக்கியே வச்சுருக்காங்க. ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது ஆட்டோ கட்டணம் வந்து கிலோமீட்டருக்கு பன்னெண்டு ரூபா நிர்ணயம் பண்ணாங்க. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகுது சார். இன்னி வரைக்கும் நாங்கள் அந்த பன்னெண்டு ரூபா கிலோமீட்டருக்கு தான் சார் ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
எங்களோட வாழ்வாதாரமே கீழே இருக்குது சார். இன்றைக்கி சாதாரணமாக ஒரு கொத்தனார் வேலைக்கு போனால் கூட இன்றைக்கி ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறாங்க சார். நாங்கள் அந்த அளவுக்கு கிடையாது சார். இன்றைக்கி டீ பெட்ரோல் டீசல் விலை என்ன வே விலையில இருக்குது பாருங்களேன்.
ம்.
அன்னைக்கு உள்ள ரேட்டில் இன்றைக்கி பன்னெண்டு ரூபாய்க்கு ஓட்ட முடியுங்களா சொல்லுங்கள்?
எதுவுமே பண்ணல அப்போ.
பண்ணவே இல்லை. நான் வந்து கன்னியாகுமரிக்கு அண்ணாமலை அவர்கள் வரும்போது நான் போய் அவரை போய் நேரில் போய் பார்த்தேன். பார்த்து என்னோட முதல் கோரிக்கை இதுதான் சார், எப்படியாவது எங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொடுங்க சார், எப்படியாவது நீங்கள் நீங்கள் CM வந்த உடனே என்னை மனசில் வச்சுங்க.
சரி, நீங்க இந்த கோரிக்கையை திரு அண்ணாமலை ஐபிஎஸ் கிட்ட வச்சீங்க. என்ன சொன்னார் அதுக்கு?
அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, அவர் வந்து நான் கண்டிப்பாக நான் வந்தோன்னே பண்ணித்தரேன்ப்பா
ம். வாக்குறுதி கொடுத்தாச்சு.
அப்படின்னு தான் சொன்னார். வாக்குறுதி கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக இன்னொரு தடவை அவரை பார்க்கறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
சரி சரி.
ஏன்னா இந்த ஜிஎஸ்டியை வந்து எல்லாரும் வந்து தப்பாக பேசுகிறாங்க.
ம்.
அந்த ஜிஎஸ்டி இல்லைன்னா இன்னைக்கு நாடே பிச்சை எடுக்கும்.
ம்.
ஜிஎஸ்டி இருக்க போய் தான் இன்னைக்கு நாடு செழிப்பாக இருக்குது.
கண்டிப்பா.
கரெக்டுங்களா
வியாபாரம் செய்யக்கூடியவங்க வரியை கட்டுறாங்க ஒழுங்கா, அவ்வளோதானே.
சார்? உண்மையாலே வந்து நான் வரி கட்டுறேன் சார், ஜிஎஸ்டி வரி நான் கட்டிகிட்டு இருக்கேன் சார்.
ம்.
என் வருமானத்தில் என்ன உண்டுமோ நான் அதை கட்டிக்கிட்டு இருக்கேன் சார், ஜிஎஸ்டி வரி. நான் ஒரு ஆட்டோ டிரைவர்.
கண்டிப்பா.
இன்றைக்கி எவ்வளோ பேர் கொள்ளையடிச்சு வச்சுருக்கான். அவங்களுக்கெல்லாம் வந்து இது வந்து கடிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
<laughs>
மோடி அவர்கள் பண்ணுறது அவங்களுக்கெல்லாம் இது கடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அவங்க தான் அவங்கள தப்பாக பேசுவாங்க. திருட்டுத்தனமாக சம்பாதிக்கிறவங்க அத்தனை பேரும் அவரை திட்ட தான் செய்வான்.
நேர்மையா வாழ்றவன் எல்லாம் அவரை வாழ்த்துவான்.
நேர்மையாக வாழ்கிறவங்கெல்லாம் அவரை வாழ்த்துவான்.
கரெக்ட்.
அதில் நானும் ஒரு ஆள், அவரை வாழ்த்தக்கூடியது நானும் ஒரு ஆள். எனக்கும் அதே வருமானம் தான். எனக்கு என்ன வருமானமோ அதை வச்சு தான் நானும் காலங்கழிக்கிறேன். சரிங்களா? திருட்டுத்தனமாக சம்பாதிக்கிற அத்தனை பேரும் அவரை திட்ட தான் செய்வான்.
நம்ம அதை பத்தி கவலைப்பட வேண்டியதே கிடையாது.
அதை பற்றி நம்ம கவலைப்பட போகிறதே கிடையாது.
<laughs>
ஏன்னா இன்னைக்கு ஒரு அவர் வந்து ஒரு பெரிய பிரைம் மினிஸ்டர். அவரு கீழே அத்தனை குடும்பங்கள் இருக்குது. அதனால தான் மோடியோட குடும்பன்றாங்க. அவர் வந்து அவர் குடும்பத்தை வந்து நல்லா பார்த்துக்கணும்.
நம்ம குடும்பம். ம். நம்ம குடும்பம் ஒரு.
நம்ம குடும்பம், புரியுதுங்களா?
ம்.
மோடியோட அவர் அவரோட அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி தாத்தா பாட்டி அவ்வளோ பேர் இருக்காங்க இந்தியா ஃபுல்லாக. அதனால தான் அது வந்து மோடி மோடி அவர்களோட குடும்பம்னு சொல்லி சொல்கிறாங்க.
இந்தியாவே மோடியின் குடும்பம் தான்.
ஆ மோடியோட குடும்பம்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அவரோட குடும்பத்தை அவர் நல்லபடியாக பார்த்துக்கணும்னு தான் ஆசைப்படுவார் தவிர அதை வந்து வெறுக்க மாட்டார் யாரையுமே. இதில் முஸ்லீமு கிறிஸ்டின்ஸு அப்படி இப்படின்னு இதெல்லாம் வெறு வெறுக்கக்கூடிய விஷயமே அவருக்கு பிடி அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது.
நிச்சயமா.
எல்லாருமே அவரோட சொந்த பந்தங்கள்.
ம்.
இங்கே இருக்கிற அரசியல்வாதிங்க வந்து அதை தப்பாக பயன்படுத்திக்கிறாங்க. அவங்களோட உள்நோக்கத்துக்காக அவங்க தப்பாக பயன்படுத்திக்கிறாங்க.
கண்டிப்பா.
அவர் வந்து கிறிஸ்டினை வெறுக்கிறாரு, முஸ்லீமை வெறுக்கிறாரு அப்படின்னு சொல்லி தப்பாக பயன்படுத்திக்கிறாங்க அவரை, அவ்வளோதான். மற்றபடி அது அவர் பேரை சொல்லி இவனுங்க பணம் சம்பாதிச்சுக்கிறாங்க. கரெக்டுங்களா?
கண்டிப்பா.
அவர் பேரை சொல்லி இவங்க பணம் சம்பாதிக்கிறாங்க. இதில் வேற ஒன்றுமே கிடையாது.
ஒரு சின்ன வேண்டுகோள். குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் இந்த புக்கு, அதாவது மோடியின் தமிழகம், இதில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலாவது அத்தியாயம், மீண்டும் காமராஜர் ஆட்சி வேண்டும் முதல்வர் அண்ணாமலை அப்படின்னு ஒரு அத்தியாயம் இருக்கும். இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ஒரு ஜெராக்ஸ் போட்டாவது நீங்கள் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது பக்கத்தில் இந்த புக்கில் வரும். இது இதை வந்து இது நிறைய பேர் கொங்கு மண்டலத்தில் வாங்கியிருப்பீங்க. இந்த புக்கை வாங்கினவங்க உங்களால் முடிஞ்சதுன்னா அந்த ஒரு அத்தியாயத்தை, மீண்டும் காமராஜர் ஆட்சி வேண்டும் முதல்வர் அண்ணாமலை, இருபத்தி நாலாவது அத்தியாயம், இதை நீங்கள் ஜெராக்ஸ் போட்டு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் பக்கத்தை விட எதாவது குறிப்பாக அந்த திமுக காரங்க அந்த மாதிரி பட்டவங்ககிட்டலாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் அவசியம் நீங்கள் வந்து இதை செய்யணும்னு ஒரு கோரிக்கையாக நான் வைக்கிறேன். கொங்கு மண்டலத்தில் உள்ளவங்க இது வரைக்கும் வாங்காதவங்கன்னா புக்கை வாங்கி நீங்கள் வந்து வாங்கி பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி ஜெராக்ஸ் எடுத்து கொடுங்க. அந்த ஒரு அத்தியாயத்தையும் ஜெராக்ஸ் எடுத்து கொடுங்க. கொடுத்தீங்கன்னா சும்மா ஓட்டு கேட்க போகக்கூடிய இடத்துல இதை கொடுத்துட்டு இதை படிங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு நீங்கள் அப்புறம் ஓட்டு கேட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஒரு பத்து புக்கை வாங்கி பத்து பேருக்கு கொடுக்க முடியும்னு நினச்சிங்கன்னா அவசியம் இந்த புக்கை வாங்கி நீங்கள் கட்டாயம் கொடுக்கணும் கொடுக்கணும். கொடுத்தா தான் வந்து அதை படிக்கிறவங்களுக்கு, அது குறிப்பாக வந்து ஒரு திமுகவில் உள்ள ஒரு விஐபி பார்க்க போகிறீங்க, இல்லைன்னா கம்யூனிஸ்டுக்காரங்களை பார்க்க போகிறீங்க, இல்லை காங்கிரஸ்காரங்களை பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஒரு புக்கை வாங்கி கொடுக்கக்கூடிய அளவு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கலாம். படித்தவங்க, அப்புறம் வந்து வசதியானவங்க, அப்புறம் வந்து பிஸ்னஸ் மேனாக இருக்கக்கூடிய தொழில் அதிபர்கள், இவங்கெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு புக்கை வாங்கி கொடுக்கலாம். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள், வெளிநாட்டில் இருக்கீங்க, அமெரிக்காவில் அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள் எங்கேயாவது நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, ஆனால் இங்கே உள்ள உங்கள் நண்பர்கள் மூலமாக ஏதாவது ஒன்று பங்கெடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு பத்தோ இருபதோ புக்கை நீங்கள் வந்து தயவு செஞ்சு வாங்கி நீங்கள் அந்த இந்த மாதிரி விஐபிகள் படித்த மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்தீங்கன்னா இந்த புக்கோட மோடியும் அண்ணாமலையும் போய் சேர்ற மாதிரி இருக்கும். குறிப்பாக இந்த இருபத்தி நாலாவது அத்தியாயத்தை மட்டுமாவது படிங்க, மற்றதெல்லாம் நீங்கள் ரெண்டாவது எலெக்ஷன் பிறகு கூட படிங்கன்னு சொல்லலாம். இது மாதிரி ஏதோ ஒரு முயற்சி இந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவசியம் நீங்கள் இதை பண்ணணும்னு நான் என்னுடைய ஒரு வேண்டுகோளாக நான் வைக்கிறேன். இந்த புக்கே வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்காக நான் எழுதினேன், ஒரிஜினலாக தான். அதனுடைய இது கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி இரநூறுக்கு மேலே நான் இது வரைக்கும் இந்த பு போய் மூவாயிரத்தி இரநூறு பேருக்கு மேலே இந்த புக்கு போய் சேர்ந்துருக்கும். அதாவது காப்பீஸ் வித்ததை மட்டும் சொல்கிறேன். இந்த புக்கு வேணும்னு நினைக்கிறவங்க கட்டாயம் வந்து நான் சொல்லக்கூடிய நம்பருக்கு அட்ரஸ் அனுப்பிவிடுங்க. Nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க. எத்தனை காப்பின்னு போட்டு விடுங்க. இதுக்குரிய உரிய பணத்தை வந்து இதே நம்பருக்கு அப்படியே வந்து ஜிபேல பண்ணுங்க, இல்லை ஃபோன்பேல பண்ணுங்க. இப்போ இல்லை ரெண்டுமே பண்ண முடியலைன்னா எனக்கு மெசேஜ் அனுப்புங்க. நான் என்னுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் அனுப்பி விட்றேன். நீங்கள் வந்து அதில் பே பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடிஞ்சதுன்னா இருபதோ பத்தோ முப்பதோ எத்தனை பேருக்கு பண்ண முடியுமோ, வெளிநாட்டு நண்பர்கள் இல்லை வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடியவங்க, வர முடியாதவங்க, ஆனால் இந்த மாதிரி பண்ண முடியும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை பண்ணணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோளாக நான் முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம். சரி சார், இவ்வளவு நேரமும் நீங்கள் பல்வேறு கருத்துக்களை நீங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க.
ம்.
உங்களுக்கு எங்களுக்கு மனப்பூர்வமான நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.